தற்போது வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியினை பார்க்கலாம். இந்தியா கூட்டணி கட்சிகளின் ஆலோசனை கூட்டம் நிறைவு பெற்றது. சுமார் ஒன்றரை மணி நேரமாக நடைபெற்ற இந்தியா கூட்டணி கட்சியுடைய ஆலோசனை கூட்டம் நிறைவு பெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை டெல்லி செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் என்னெல்லாம் பேசுபொருளானது, அது குறித்த விரிவான தகவல்களை பகிரலாம்.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் முடிவடைந்த நிலையில் அதனுடைய வாக்குகள் எல்லாம் எண்ணப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தற்போது ஆட்சி அமைப்பதற்கான அந்த பெரும்பான்மையை மொத்தமாக பெற்றிருக்கிறது. எந்த ஒரு கட்சியும் தனி பெரும்பான்மை பெறாத நிலையில்தான் கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிராக நின்ற இந்தியா கூட்டணி என்பது கணிசமான தொகுதிகளை பெற்ற நிலையில் அவர்களுடைய ஆலோசனை கூட்டமும் இன்று டெல்லியில் நடைபெற்றது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேயுடைய இல்லத்தில் வைத்துதான் இந்திய கூட்டணி தலைவர்களுடைய ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்றது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு நடைபெற்ற இந்த கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் பார்த்தோம் என்றால் பல்வேறு கட்சி தலைவர்கள், இந்தியா கூட்டணி சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் கலந்து கொண்டிருந்தார். சமாஜ்வாதி கட்சியுடைய தலைவரான அகிலேஷ் யாதவ் கலந்து கொண்டிருந்தார். ராஷ்டிரிய ஜனதா தலைவரான தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறு முப்பத்தி மூன்று தலைவர்கள் இன்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடக்க உரையை முதலில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே தொடக்க உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் அனைத்து தலைவர்களையும் நான் வரவேற்கிறேன் என்று சொன்னவுடன் சொல்லிவிட்டு, நாடாளுமன்ற தேர்தலில் உறுதியாக போராடினோம், அதற்கான கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஏற்பட்ட தோல்வி, ஆனால் அவருக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட தோல்வி என்று அவர் விமர்சித்திருந்தார். இதை மாற்றுவதற்காக நிச்சயமாக அவர் பல்வேறு விமர்சனங்களையும் மேற்கொள்ள இருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக தீர்ப்பளித்திருக்கிறார்கள், ஆனால் அந்த தீர்ப்பை எப்படியாவது மாற்ற வேண்டும் என பிரதமர் துடிக்கிறார் என்ற ஒரு விமர்சனத்தை அவர் வைத்திருக்கிறார். அதே போன்று அரசியல் சாசன மாண்புகளை மதிக்கக்கூடிய கட்சிகள் அனை அனைத்தையும் இந்தியா கூட்டணிக்கு நாங்கள் வரவேற்கிறோம் என்பதை அவர் சுருக்கமாக சொல்லி அனைத்து தலைவர்களையும் வரவேற்று இந்தியா கூட்டணியுடைய இந்த தொடர் இந்த பயணம் என்பது தொடர வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர் தன்னுடைய உரையை முடித்திருக்கிறார். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பல்வேறு கட்சிகளை சார்ந்த அந்த தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். தற்போது கூட்டம் நிறைவடைந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே செய்தியாளரை சந்திப்பார் என்று தெரிகிறது. மேலும் இந்த கூட்டணி என்பது உறுதியாக தொடர வேண்டும் என்பதுதான் இந்த இன்றைய கூட்டத்தின் மிக முக்கியமான விவாதமாக இருந்ததாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது.
சுகிதா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி டார்வின்.